அதிபர் ஆசிரியர் தொழிற்சங்கங்களுக்கும் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவுக்கும் இடையிலான கலந்துரையாடல் ஒன்று இன்று மாலை நடைபெற்றது. இதன்போது அதிபர் ஆசிரியர் மற்றும் ஆசிரிய ஆலோசகர் சேவையை போன்று கல்வித்துறையில் நிலவும் பல்வேறு பிரச்சினைகள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டன.
ஆசிரியர்களோட சம்பள முரண்பாடு எங்களுக்கு தெரியும். 3-2 நாங்கள் கேட்கிறோம். சுபோதனி கமிட்டியால முன் வச்ச யோசனையில ஒரு பங்கு எங்களுக்கு 2022 கிடைச்சி அதுல 3-2 பங்கு கொடுக்க வேண்டும். அது சம்பந்தமா அரசின் நிலைப்பாடு என்னதுன்னு நாங்கள் கேட்டோம். அவங்க வரவு செலவு திட்டத்தில் இதுக்கான தீர்வு வழங்குறேன்னு சொல்றாங்க. நாங்கள் எதிர்பார்க்கிறோம் வர்ற வரவு செலவு திட்டத்தில் அதுல இந்த இதுக்கான நடைமுறை படும்ட்டு. அப்படி இல்லாம இருந்தா தான் எங்களுக்கு அடுத்த காரணங்களுக்கு பேசலாம். நாங்கள் எதிர்பார்க்கிறோம் வருகிற வரவு செலவு திட்டத்தில் இது சம்பந்தமாக தீர்மானம் கிடைப்போம் நாங்கள் உறுதியாக எதிர்பார்க்கிறோம். இல்லை நாங்கள் இப்ப உண்மைக்கும் எங்களுக்கு தெரியும் கல்வி அமைச்சர் எங்களோட நாங்கள் பல கல்வி அமைச்சரோட பேசியிருக்கிறோம். பேசக்குள்ள எல்லாரும் நடைமுறைப்படுத்துன்னு தான் சொல்லுவாங்க. நாங்கள் நடைமுறைப்படுத்த சரி, நடைமுறைப்படுத்தினா தான் எங்களுக்கு அந்த நாங்கள் எங்களை பேச்சுவார்த்தையில் பலன் என்னதுன்னு எங்களுக்கு தெரியும். அப்படி இல்லாமல் எங்களுக்கு தெரியாது.